Welcome to En azhagiya illam. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்காய் வச்சு நம்ம ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். 3 மாதத்துக்கு இது கெடாதுங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான பல்ப்பு முருங்கைக்காய் பல்பை வச்சு ஊறுகாய். இந்த மாதிரி முருங்கைக்காவை எடுத்து 2 பீஸோ 3 பீஸாவோ கட் பண்ணிக்கலாங்க. பெரிய முருங்கைக்காவாக இருந்தால் 3 துண்டுகளாக கட் பண்ணி, இல்லை 2 துண்டுகளாக கட் பண்ணி கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நிறைய விசில் விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். ஒரு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஆறின உடனே அது உள்ள ஒரு ஸ்பூன் வச்சு இந்த பல்ப்பை மட்டும் நம்ம இப்படி மாதிரி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே எடுத்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே எடுத்தோடனே ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி அதையும் சேர்த்து மிக்சியில் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்காயுடைய பல்ப்பை வச்சு நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். எண்ணெய் ஒரு கரண்டி விட்டுக்கலாங்க. கடுகு அரை ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் பெருங்காயம். எண்ணெயில் பொரிஞ்ச உடனே 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கின உடனே நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு தனியாக எண்ணெய் இல்லாமல் வறுத்து பொடி பண்ணி அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆன உடனே வெறும் மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கூட சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கடுகும் வெந்தயமும் தூள் வறுத்த தூள் வந்து அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காரமோ உப்போ கம்மியாக இருந்தால் கூட திரும்பவும் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு சிம்மில் மூடி வச்சிடுங்க. நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஃபுல்லாக நமக்கு வந்து ஆயில் ஃபுல்லாக மேலே வந்து வந்துடும். வந்துடுச்சுன்னா நம்மளோட ஊறுகாய் வந்து இது பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ விருப்பம் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாங்க. நான் வந்து சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுன உடனே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 மாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சுட சாதத்தோடு நீங்கள் இதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து சாப்பிடவும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். தயிர் சாதத்துக்கு மற்ற மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் பதில் இந்த மாதிரி வந்து முருங்கைக்காய் ஊறுகாவும் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு ஹெல்த்தியானது, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.